ஒரு முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஈரானும் இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான 12 நாள் போர் முடிவுக்கு வந்துள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ், போர் நிறுத்தம் அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தும் உடன்பாடு இப்போதைக்கு இல்லை. இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தினால் ஈரானின் பதிலடி தொடராது என கூறியுள்ளார். அதேபோன்று ஈரான் அதி உயர் தலைவர் ஆயத்துல்லா அலி குமேனி, ஈரான் யாருக்கும் சரணடையாது. ஒரு நாடு என்பது அதன் மக்களையும் வரலாற்றையும் அறிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் யாரையும் தாக்கவில்லை. யாருடைய தாக்குதலுக்கும் நாங்கள் சரணடைய மாட்டோம் என கூறியுள்ளார். இதன் அடிப்படையே அடுத்து என்ன நடக்கும் என்று யாருக்கும் நினைத்து பார்க்க முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதில் இறுதி முடிவு என்ன என்று தெரிந்து கொள்ள எங்கள் WAHEE TV WORLD YouTube சேனலுடன் இணைந்திருக்கவும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.